திருக்கடையூர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் கோவிலில் பக்தர்களுக்கு நீர்மோர் வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் திருக்கடையூரில் அமைந்துள்ள தர்மபுர ஆதீனத்திற்கு உட்பட்ட உலக பிரசித்தி பெற்ற அபிராமி அம்மன் சமேத அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். ஆயுள் விருத்தி, சிறப்பு ஹோமம், சஷ்டி பூர்த்தி, சதாபிஷேகம் என நாள்தோறும் பல்வேறு சிறப்பு நிகழ்வுகள் நடைபெறுகிறது. இந்நிலையில் இன்று கோவிலுக்கு இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் வந்து சுவாமி தரிசனம் செய்தார். ஆள் உயர மாலை அணிந்து சன்னதிகளுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் சுவாமி படங்கள், பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இந்நிலையில் கோவிலில் தாகத்தை தணிக்கும் வகையில் பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்திருந்த நீர்மோரை அர்ஜுன் சம்பத் பக்தர்களுக்கு வழங்கினார். சில பக்தர்கள் அவருடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். கோவிலில் கோவில் யானையிடம் அர்ஜுன் சம்பத் ஆசி பெற்றார். அப்பொழுது யானையின் தும்பிக்கையை அர்ஜுன் சம்பத் கட்டிப்பிடித்துக் கொண்டார். அவருடன் கட்சி நிர்வாகிகள் சிலர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.